ஹலோ கைஸ், இன்றைக்கி மண்டே. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெடுவா meen kulambu தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு இப்போ மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் வத்தல், தேவையான அளவு மல்லி, மிளகு, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இப்போ 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 4 சின்ன வெங்காயம், தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இப்போ மீன் சட்டிக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ புளி தண்ணியும் அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே நம்ம வச்சுருக்க மீனையும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய், பச்சை மிளகா, அப்புறமா லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்.